மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
பிள்ளைகளே, ஒரு வெயில் காலத்திலே ரெண்டு மூணு மர நிழலிலே மக்கள் சென்று ஒதுங்குவார்கள். பெண்கள், ஆண்கள், வயது போனவர்கள் குடை பிடிப்பார்கள், ஒரு பேப்பரை பிடிச்சு கொண்டு போவார்கள். அப்படி பலவிதமான காட்சிகள் உள்ளவை என்று காட்டுகிறேன். ஒரு மர நிழல் மிக முக்கியம். ஒரு மரம் ஒன்று முதல் கீறுறோம். முதல் ஒரு மரம் கீற போகிறேன். மரம் பெரிய மரமாக அந்த மரம் வளைஞ்சு பெரிய தூக நிழல் கொப்புகளாக போகுது நிழல். இதன் கீழே மக்கள் ஒரு நிற்கிறார்கள். குடையை கொண்டு போகிறார், குடை கொண்டு போகிறார், குடை காத்துக்கு நடக்கிறார். ஒரு பிள்ளை இப்படி குடையை கொண்டு இருக்கிறார். கையிலே சாணம் கொண்டு நடந்து வரார். குடை பேக் கொண்டு போகிறார். வெயில் வெயிலா ஒரு ஆள் இருக்கிறார். இந்த மரம் கொண்டு இருக்கிறார் இருக்கிறார் ஒரு ஆள் இருக்கிறார். வெயில் இங்கே அதே ஒரு ஆள் இந்த பேப்பரை பிடிக்கணும் போகிறார். இதெல்லாம் காடலாம். இதாக இப்படி இது வருகிறது அமைப்பார் போகிறார். ஒருவர் இதுக்குள்ள ஒரு நாய் நிற்கும். நாய் அந்த சனத்துக்குள்ள நாய் ஒன்று ஓடும். நாய் உள்ள பிடிச்சி கொண்டு பெரிய மேலே இப்படி அழகாக அடிச்சு கொண்டு போயிடும். பார்த்தீங்களே, வெயில் காலத்தில் ஆகலை எப்படி கீறண்டு அப்படியே குறியீட்டு முறைகள் கோடுகளால் நிரப்பப்பட்டது. ஆள் நிற்க மேலே கீழே ஆள் நிற்கிறார், இங்கே ஆள் நிற்கிறார். பேக்கோடு சாமான் கொண்டு வீதி கொண்டு போகும். போட்டு இங்கே அது சூற வீடு இருக்குது. பார்த்தீங்களா? இது ஒரு அமைப்பான வீடு. ஒரு மரத்துக்கு கீழே மக்கள் இதை பார்த்தா ஒரு குழந்தை சித்திரம், சில்ட்ரன் சிறுவர் சித்திரம் என்னோட இருந்தால் விருப்பம். இது என்ன விஷயம் உலக்கமாக சுலக்கமாக தெரியும். யார் நிற்கிற போகிற குடி நிற்கிறார் அப்படி. அது பேப்பர் முழுக்க நிரப்பப்பட்டிருக்கிறது. பேப்பர் முழுக்க உயரமான மரத்தை கீறி வழங்கி வச்சிருக்கணும். அவ்வாறு இப்படி வரையலாம். சரியா? இந்த அடுத்த முறை. சரி, இனி இனி இப்போ இன்னும் ஒன்று முறை அடுத்த முறை வெயில் காலத்தில் ஆட்கள் இருக்கிறார்களா? கடைக்கு போயிருக்கிறார்கள். பத்து பதினொன்று பதினொன்று ஒன்று பேப்பர் வாசிக்க ஒரு புத்தகம் வாசிக்கிறேன், ஒரு ஆள் இருந்து வாசிக்கிறேன். அவ்வாறு இங்கே ஒரு ஆள் புத்தகத்தை வாசி கொண்டிருக்கிறேன், பேப்பர் வாசி கொண்டிருக்கிறேன் இருக்கிறாங்க. பேப்பர் பத்திரிகை வாசிக்கிறேன், என்னமோ வச்சு கொண்டு இருக்கிறார்கள். ரெண்டு மனிதர்கள் இருக்கிறார்கள். இது பெரிய மரம், பழைய வீட்டுக்கிட்ட மரம், கட்டிடத்துக்கிட்ட பழைய கட்டிடம், பழங்காலத்து வீடா, பழைய வீடு வீடு நல்லது. இங்கே அது ரெண்டு ஆண்கள் இருந்து கதைச்சு கொண்டு இருக்கிறார்கள். மரம் ஒன்று இருக்குது. ஒரு சித்திரம்.
பார்த்தீங்களா? இதுவும் சித்திரவதை. நிழல் மரத்துக்கு கீழே ரெண்டு பேர் புத்தகம் பேப்பர் பார்க்க பார்ப்பது பேப்பர் பார்க்குற பாவனையாக சொல்லுகிறது. கண்மூக்களை வைக்கலாம். சரிதானே? இது ஒன்று, இது ஒரு முறை. மிக முக்கியம் உங்களுக்கு முகம் முக்கியம். என்னதான் கூறினாலும் முகம் முக்கியம். முகத்தை நாங்கள் எடுத்து திரும்ப காட்டுகிறேன். முகம் முக்கியம். பற்றியவர் முகம் முக்கியம். முகத்தை தான் நாங்கள் அப்படிதான் முக அமைப்பு முக்கியம். இதுதான் இந்த மனிதனுடைய முகம். என்னுடைய பல முறை உங்களுக்கு சொல்கிறேன். இதை மிக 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 தத்துரமாக சொல்லி அதை பயிற்சி பண்ணிக்கொள்வோம். ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கிறாது, ஐந்தாறு முறை திரும்ப இருக்கிற தான் பெறும். ஆண் முகம், பெண்கள் முகம், இளம் பெண்கள், இது மிக முக்கியம். முகம் முக்கியம். அப்போ இது பெண், இது ஆண். வெளியே இது மிக அந்த எந்த அம்சமும் மனித உருவங்கள் போல அத்திவாரம் இதுதான். இந்த அத்திவாரத்தை மாற்ற முடியாது. புதுமை முறையோ பழைய முறையோ என்று கதைக்கிறார். அடிப்படை மனிதனுடைய ஸ்கெல்டன் கட்டமைப்பு தான். அடி இதிலேருந்து மாற்றி அதை செய்யலாம் முடியாது. இது அடிப்படையாக இருக்கும். இது பாருங்கள், சின்ன பிள்ளைகள்லாம் இது மனிதர்கள், பிறந்த பிள்ளைகள்லாம் பிறந்த பிள்ளைகள்லாம் அதெல்லாம் வரலாம். முகம் பண்ண மேலே குழந்தை பிள்ளைகளுக்கு செவியெல்லாம் பெருசாக இருக்கும், கேசம் நல்லா அடர்த்தியாக இருக்கும். சுகர் சுகர்லாம் சின்ன பிள்ளை கேசங்கள் நல்ல அடர்த்தியாக இருந்தது. நான் குழந்தை பிள்ளை, சின்ன பிள்ளை முகம் பிள்ளை தான், சின்ன அம்மா ஆம்பளை பிள்ளை கொஞ்சம் வித்தியாசம். அப்பாவும் பிள்ளையும் போல இருக்கும். பெண் பிள்ளை
இது அம்மாவும் பிள்ளையும், அம்மா அம்மாவும் பெண் பிள்ளையும், இது தகப்பனாச்சும் மகனும். பார்த்தீங்களா அம்சங்கள், அமைப்புகளை பார்த்தீங்களா? இந்த அம்சத்தை ஒரு விதமான கூட்டியோ குறைச்சோ செய்ய இதுதான் அம்சம். இதில் புதிய முறை ஆட்பு பழைய முறை என்று கதைக்கிறார். இதுதான் அத்திவாரம், சித்திரத்தின் அத்திவாரம் தான். அத்திவாரத்தன்மை இல்லாமல் ஒன்றும் கீழே அடிப்படை. ஆனால் நான் படிக்க வரோம் நாங்கள் அறிவெளி முதலாம் ஆண்டு இங்கே பண்ணில் அடிப்படை படித்தோம். இங்கே வேறு மூணாம் வகுப்பு நாலாம் வகுப்பு அது படிக்காத இங்கே வேறு அது மாறாது. ஒரு காலம் அதில் ஒரு மாற்றம் பெறாது. ஏபிசிடியில் மாற்றம் பெறாது, ஆனாவனாலே மாற்றம் பெறாது, என்னென்னாக்கு என்னாவிலையும் ஒரு ஒரு காலம் மாற்றம் பெறாது. அது அடிப்படையாக தான் இருக்கும். சரியா? அதை நாங்கள் வரைந்து இந்த அமைப்பை கொண்டுள்ளலாம். இதில் தாய்மான் அடிப்படை, இதில் மாற்றம் இல்லை. இது ஒரு மொழி செய்கிறார். இது அப்படியே மனிதருடைய மிருகங்களும் அப்படிதான், மனிதர்களும் அப்படிதான். அடிப்படை தத்துவத்தின் இது அத்திவாரம். சரி, இந்த தத்துவமான அமைப்புகளை முப்பரிமாணத்தை த்ரீ நீங்கள் முப்பரிமாண தமிழ் ஆகலை வரைந்துடணும். அமைப்பாக இருக்கணும். கண்முகங்கள்லாம் நேர்முகம், நீளமுகம். சில ரெண்டு ரூபா குத்தி ஒரு வட்டம் போல திறப்படாது. ஆவைத்துடன் முழுக்கணும் இந்த சித்திரத்தை பழகிக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.
மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம், காலை வணக்கம் பிள்ளைகளே. நாங்கள் அம்சங்கள் சித்திரம் பெறுகிறோம். சித்திர அமைப்பின்ற புறவெளி தோற்ற படங்களை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த சித்திரங்களை நீங்கள் அவதானித்து மா கொப்பியில் கீறுங்க பென்சிலால் உடனடியாக செய்ய வேணும். செய்ய இப்போ நாங்கள் கொஞ்சம் பஞ்சு படிக்க உங்களுக்கு தான் கூடாது. பிறகு திருப்பி சந்தர்ப்பம் பெறாது. இப்போ நீங்கள் அடிப்படையாக வச்சு கீறலாம். இது உங்களுக்கு சந்தேகம் உங்களை விளக்கங்காக நாட்டி இந்த ஸ்தாபனத்துக்கு அறிவிக்கலாம். இப்படி படிப்பீங்க அப்படி கீறுவாங்க நாங்கள் சொல்லுவோம். உங்களோட அபிப்பிராயம் இதுவரை ஒன்றும் இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு மேலே நான் இப்படியான சித்திரம் இல்லை. உங்களோட அபிப்பிராயத்தை அறிவிங்க. அப்போ எங்களுக்கு உற்சாகமாக இருக்கும், உங்களுக்கு எனக்கும் ஒரு சிறுத்தமாக இருக்கும். இப்படி கேளுங்க அப்படி கேளுங்கன்னு சொன்னால் நாங்கள் அதுக்குரிய விளக்கத்தை எக்ஸ்பிரஸ் தருவேன். சரியா? நான் மட்டும்தான் இப்போ நாங்கள் இப்போ தனியார் அறையில் நின்று படிப்பிக்கிறவருடைய முன்னுக்கு மாணவர்கள் ஒருவரும் இல்லை.
வெறும் சிலரை படிப்பிக்கிறேன், படிப்பிச்சு நினைக்கிறேன். அப்போ கதைக்காக இல்லை. அப்போ நீங்கள் அதை பார்த்து அபிப்பிராயத்தை அடுத்த அடுத்த கிழமை நான் எதிர்பார்க்கிறேன். கட்டாயம் உங்களோட எதிர்பார்ப்பு மிக முக்கியம். நான் என்று நான் அறிவிக்கிறேன். நான் அறிவிக்காம போச்சு. உங்களோட அபிப்பிராயத்தை தாராளமாக அனுப்பலாம். எப்படியும் அனுப்பலாம். இப்படி என்ன அப்படி என்ன அனுப்பலாம், செய்யணும் செய்யணும். அது ஒரு பிழையும் இல்லை. எத்தனை பிழை இருக்கும், ஐம்பது பிள்ளையார் ஐம்பத்தஞ்சு அதை அறிவித்தா நான் மாற்றி அமைப்பேன். சரியா? நேரடியாக தொடர்பு கொள்ளலாம் அல்லது கடிதம் மூலமும் தொடர்பு கொள்ளலாம். வணக்கம், நன்றியா. அடுத்த நாங்கள் இப்பொழுது இப்பொழுது மாணவனை சும்மா இருப்போம். என்ன பாடசாலை மாணவன், ஒரு பாடசாலை மாணவன் பாடசாலை நான் கொஞ்சம் வேகமாக இருக்கணும் தெரியாது பழக்கத்தில் எல்லாம் இப்போ படிப்புற புறம் தோல் எல்லாம் முக்கியம். சில பேர் நாங்கள் சில வகுப்பில் பார்க்குற தோல் இல்லாமல் பழக்கம் சரி பிள்ளையாக இருக்கிறார்கள். நேரத்தில் மனுஷ அம்சம் ஒரு செவ்வக அமைப்பை கொடுத்தது. செவ்வகம் செவ்வக அமைப்பு தான் உளம். ரெக்டாங்கிள் செவ்வகம் கணிதத்தில் படிக்கிற மனுஷில் செவ்வக அமைப்பை தான் பொறுத்தது. அதுதான் சோர்ஸ் அதை கடைசான் சோர்ஸ் ஒரு நாலு பாடசாலை மாணவர் போகிற கடைசாங்க. இது பொக்கெட். என்னோட காலில் நான் இங்கே சரி காட்டுறேன். சோர்ஸ் இப்படி வரும். பொக்கெட் கால் இப்படி வரும். காலெல்லாம் சரியாக அந்த பக்கம் இருக்கணுமா? பார்த்தீங்களா? பகுதி எப்படி இருக்கும்? இது ஒரு மாணவன், சாதாரண மாணவன், ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு மாணவன் வைப்போம். இந்த அம்சம் மட்டும் காணும் மாணவன். பார்த்தீங்களே எப்படி கோடுகள் மூலம் காட்டினா சரி. மாணவன் தத்துவங்கள் அமைப்பு அம்சம் இருக்கும். ஐ மாணவனா மாணவன் இது எப்படி இருக்கிறான் சரி மாணவன். இதை பின்பு இதில் செய்யாத விஷயம் இருக்குது. இதை அடிப்படை தெரிஞ்சால் தான் பெரிய பெரிய படங்கள் வரலாம். இதை பின்பக்கம் சரி வரலாம். அங்கால பார்த்து ஒன்றுக்கிறாங்களா இப்படி வரும். கேசம் கண்முகெல்லாம் தெரியாது. அங்கே பின்பக்கம் தானே.
அதை கை ஷர்ட் பின்பக்கம் பாருங்க, பின்பக்கம் இது ஃப்ரண்ட் சைட், இது பேக் சைட். முன்பக்கமும் பின்பக்கம். முன்னுக்கு இப்படி பார்த்தா அப்புறம் பின்பக்கம் விசேஷம். தமிழ் அழகிய சிறுவர் தானே எங்களை போல இல்லை. மாணவன் சும்மா ச சொட்டு முண்டு வெளியில முகத்தை காட்டலாம், கனவை காட்ட வரக்கூடியது முகங்கள், சீச்ச முகங்கள், செறி பொக்கெட். மாணவனெல்லாம் இப்படி தான் பார்க்குறோம். மாணவன் மாணவனுடைய முன்பக்கம் தெரியுது, பின்பக்கம் தெரியுது. சரி, இந்த அம்சத்தை குறித்து வச்சிருக்கோம், வரைஞ்சி வச்சிருக்கோம். ரோவன் கீழே பென்சில் பேனா, கருப்பு பேனெல்லாம் உடனே ம பதிஞ்சு வச்சிருக்கீங்கன்னா கரிச்சல் யார் எங்காலும் உங்களோட நண்பர்கள் சிநேகிதர்களுக்கு இப்படி தங்குறோம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த விஷயம் இந்த சந்தர்ப்பம் கிடையாது, இதை நீங்கள் வரைந்து கொள்ளுங்க. பெஞ்சையும் சோக்காரு வரலாம் விடலாம். உங்களுக்கு சுகமான வழி. ஓட்டக்கடை கொடுக்க இப்போ சந்திர பிள்ளைகளுக்கு அது நேரம் இல்லை. கனவாளம் படிக்கணும், எட்டு பாடம் பத்து பாடம், அதில் தண்ணி விட்டு கரைச்சி கொண்டு நிற்கிறாது. பிந்தியம் சோ சோக்காயில் என்ன பித்தாசம் சோக்காயில் வாங்கி கொடுக்க சரியான அமைப்பாக வரும். இதுக்கு ஒரு கொஞ்சம் நேரம் தான் ஒதுக்கலாம், ஒரு நாலு மணி ஒரு மணி நேரம் வேறு வளங்கள் போயிட்டாங்க. இது தான் படிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு பகுதி. அதில் சங்கீதம், music, art, studies, music, art அப்படியான சம்மந்தம், டான்ஸ், அது அது போது இது அம்சம். உங்களை வேலையில் ஊக்குவிக்கிறதும் வேலையில் உள்ள பிள்ளைகளை திருத்துவதற்கும் அம் உண்மையான அம்சங்களையும் வச்சு கொண்டு தான் நாங்கள் இந்த வரைந்திருக்கிறோம். நீங்கள் அந்த சிங்கள பேப்பர் அதுகள்லாம் இந்த ஒப்சர்வர் ஆங்கில பேப்பர் அதுகளெல்லாம் இந்த சித்திர செய்வது போல மாறுது. அதில் பாருங்க, இது எழுதும்போது தொடர்பு. நான் உங்களை பார்த்தேன், புதிய முதல்ல சித்திர மாணவர்கள் சொல்கிறது மற்ற சாதாரண ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீயை இருக்கிறீங்க, தனியாக ஒரு படமாக சொல்கிறீங்க. கருத்து வெளிப்பாட்டுகள் சேரையில்லை படங்கள். சரியான பிள்ளைகளுக்கு படங்களை பார்த்துலாம் தண்ணி ஊற்றி பழத்தை மட்டும் குறிப்பிடுகிறது. அது புத்தகத்தையெல்லாம் ஒரு படங்கள். இது ரெண்டு மூணு இருக்கும். தாயும் செய்யும் அது சரி. சில படங்கள் தெரியும். அதுக்கு நீங்கள் சிங்கள பேப்பர், இங்கிலீஷ் பேப்பர்லாம் அதெல்லாம் விசேஷமாக வருது. வர்ணங்கள் சொல்லப்பட்டு வருது. எங்களுடைய படங்கள் தமிழ் பேப்பர்களில் வர்ணங்களில் பேனாரம் அப்படி ஒரு மயில் அப்படி ஒரு தூர தூர அப்படியான கேளுங்க. அதில் சில இதுகளில் தான் சரி இதை அமைப்பாக சொல்லி மேலே உருவங்கள் சிறு உருவங்களை போல தான் சித்திரம் அமைப்பாக இருக்கும். தனியாக அந்த காட்சி, கடற்கரை காட்சி, சூரியன் அதெல்லாம் இருக்கிறார்கள். அதை தவிர்த்து உருவமைப்பு பெருசாக்கி கருத்து வெளிப்பாடு அம்சம் அவங்கள உயரும்.
இப்போ பாடசாலைன்னா பாடசாலையை தூர காட்டி போட்டு ஒரு மாணவனும் தம்பியும் தங்கச்சியும் சேர்ந்து போகிற போல அம்சங்களை காட்டலாம். அப்போ அந்த உயிர் துடிப்பும் அந்த சிந்தனை வரும். சரியா? சிறுவர்களுடைய முக பாவனை, முக அமைப்புகள், பின்பக்கம் பக்கப்பறவை எப்படி அமையும் என்று சொல்லலாம். சிறுவர்கள் முகம் அஞ்சு வயது பிள்ளை பிள்ளைகள முகம், ஒரு வயது குழந்தை, எட்டு வயது, அப்படியான அமை அம்சங்களை கவிதை வந்து காட்டலாம். முக அமைப்புகளை கூட்டும். நாங்கள் முதலாவதாக ஒரு முக அமைப்பு எடுக்க போகிறோம். முக அமைப்பு. அப்போ சிறுவண்ட முகம் சரியான கணக்கான வட்டமாக இருக்கும். வயது போக முகம் நீள்வது, நீள்வட்டமாக பலூன் போல. சிறுவர்கள் ரவுண்டில் சரியான வட்ட மண்டையில் அன்னளவான பரந்த வட்ட முகமாக இருக்கும். செவி கால் புலன் சிறுவர் சிறுவர் கேசம் சின்னதாக இருக்கும், வளர்ந்திருக்கும் கொஞ்சம் கேசமாக. கண் சின்ன மூக்கள். சிறுவர்த்த முகத்தை பார்த்தீங்களா? சிறுவர் முகம் இப்படி தான் இருக்கும். சாந்தமாக அமைதியாக ஒரு கவலம் இல்லாமல் சந்தோஷமாக பிரசன்ட் லுக் கண்டுக்கணும். சிறுவர் கஷ்டம் துன்பம் தெரியாத வயது தானே. அப்போ சிரித்த முகமாக இப்படி இப்படி இருக்கிற சித்தம். சிறுவர்த்த முகத்துக்கும் பெரியவர்களுடைய வயது வந்த ஐம்பது வயது ஆண்டு முகத்துக்கும் வித்தியாசம் தெரிய வரும். இதை பார்க்கணும் சிறுவர் சொல்லி போடலாம். சிறுவரா சிறுவர் சின்ன பிள்ளை, நீங்கள் எல்லாரும் அப்படி சொல்லுவதாக இருந்தாலும் பெரிய ஆவார்கள் இப்படி வரும். இதுதான் முக்கிய அம்சம். தலைமையில குழம்பு இருக்கும், கேசம் இவ்வளோ அம்சம் காரணம் சரி. உங்களை கணக்கான சித்திரம் வந்து அஞ்சாம் வகுப்பு சிறுவர் ஊரக இந்த அமைப்பை பின்பற்றலாம். இதே இதே இருக்கிறதா இது மாதிரி பக்கத்தில் ஒரு ஐம்பது வயதான முகத்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயதான முகத்தை கீழே போகலாம். அப்போ ஒப்பிட்டு ரீதியாக தெரியும், ஞாபகம் வரும். அப்போ இந்தியாவில் படம் இது சிறுவர் அஞ்சு வயது உட்படும், அஞ்சாவது நாலு வயது அஞ்சு வயது, இன்னும் ஒரு வயது வந்து இந்த முகத்தை நல்லா மெலிஞ்சு இது வயது வந்த முகம், கேசமெல்லாம் குறைந்து செவி பெருத்திருந்து வயது வந்த முகம் அறுபது வயது, கண்ணெல்லாம் சிரித்து வயது போக போக அம்சங்கள் சின்ன சின்ன வித்தியாசம் வரும். கண்ணெல்லாம் சிரித்திருக்கும், கோடு வளர்ந்திருக்கும்.
சின்ன கண்ணே இருக்கும், கேசமை உதிர்ந்திரும், இந்த காதுகள் மெலிந்திருப்பார், மெலிந்த தோற்றம். பார்த்தீங்களே, இது ஒரு வயது வந்த முகம், ஐம்பது வயது, நாற்பது, அறுபத்து அறுபது வயது இப்படித்தானே எங்களோட முகங்கள் மாறும். எல்லாரும் இந்த பருவத்துக்கு வருவார்கள், எல்லாரும் பருவம் போகணும். இந்த பருவம் இந்த பருவம் மிக முக்கியம். வயது போக போக சக்தியாக குறைஞ்சி அந்த இயற்கை தானே. சரி, வீடு தான் எங்களை உடம்பு வீடு ஒன்றா கட்டி புதுசாக இருக்கலாம், நிறைய இருக்குமே. ஐம்பது அறுபது வரை இத்து போடும், இத்து பழுதா போகிற மனுஷரும் அப்படிதான். அதே அடிப்படையாக வச்சுக்கொண்டும் ரெண்டு படங்கள் இல்லை வயது வந்து. அது பெண்களும் இது ஆண்கள், ஆம்பளை பிள்ளை, பெண்ணும் அப்படிதான். பெண்கள் அம்மா மேல் ஆட்சி அம்மம்மா இவர்களெல்லாம் வயது போக போக மெலிந்து மெலிந்து ஒழுக்கமாக அம்சங்கள் குறைகிறது. அம்மா மேலே, அம்மா அம்மம்மா மேலே, வயது போன அம்மம்மா மேலே தலைமையெல்லாம் வந்து மெலிஞ்சிருக்கிறார்கள். அம்மம்மா மெலிந்த பொட்டு போடுறப்பா அம்மம்மா பார்த்தீங்களே மெலிஞ்சிருந்தான். சின்ன மகன் பேரப்பிள்ளை, தாத்தா அம்மா மகன், வயது போன அறுபது வயதுக்கு மேற்பட்டவரும் அஞ்சு வயது நாலு வயது உட்பட்ட மகனும் இருக்கிற காட்சியாளர். இந்த அமைப்பு மிக மிக முக்கியம். என்ன சித்திரம் பிறந்தாலும் இது வெறும் கோயிலில் அப்படி ஆட்சி நிற்ப இளமா நிற்பார், முப்பது வயது நிற்பார், எல்லாம் கலந்து தான் கேட்கணும். அப்போ இதுவே மிக முக்கியம். உருவ அமைப்பு இருக்கிறது. வயது போன தாத்தா அம்மம்மா சின்ன பேரன் சின்ன பிள்ளை சொல்கிறவர்கள், இது முக்கியம். இதுதான் அடிப்படை அம்சம் சித்திரத்தில். இதை நீங்கள் வரைந்து வைங்க உடனடியாக. உடனே நாங்கள் கண்ணால் பார்த்து போட்டு விளையிறா சித்திரம். சித்திரம் உடனே நீங்கள் ஆங்கில பாடமோ கணித பாடமோ உடனே அந்த உடனே சின்ன ஒரு வெள்ளை பேப்பரில் அடையாளத்தை சொல்லி வச்சிடணும். அதை அதை விட்டு நாங்கள் பார்த்துட்டோம். பிறகு கொண்டு அப்படியான சித்திர அமைப்புகள் இல்லை. அப்படிதான் நான் அதிகமான ஆட்கள் பேப்பர் ஆயத்தம் இல்லை. கண்ணில் ஞாபகம் அது ஞாபகம் இல்லாது. எல்லாரும் அப்படிதான், நானும் அப்படிதான், நீங்களும் அப்படிதான். எல்லாம் இந்த எழுபது ரெண்டு எழுத்துக்கு பின்னால் இன்றைக்கு என்ன செய்கிறேன் உண்மை. நாங்களும் எழுதுவதில்லை, பிறகு யோசிக்கிறது அந்தரப்பட்டு அப்படி இப்படி யோசிச்சு யோசிக்கிறதே வேறு. எழுதிட்டா பிரச்சனை இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் பஞ்சியை பார்க்குறது, ஆனால் பெரிய ஐம்பது அறுபது மனிதர் யோசனை பெறும். அஞ்சு நிமிஷம் செய்யாமல் வேண்டாம். இந்த அம்சத்தை விளந்து கொள்ளுங்கள். வெளிப்புற கோடுகள் இது. அம்மம்மா, சின்ன பிள்ளை, அப்பா, அப்பப்பா, தாத்தா, விதைங்க. இதுதான் விஷயம். அடுத்தது போக போகிறேன்.
அம்சம் விளங்குதா? சரியா?
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.